பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. இன்றைய இறைவார்த்தை: என் நாவில் உள்ளதெல்லாம் உமது புகழே, நாளெல்லாம் நான் பேசுவது உமது பெருமையே. All day long I praise you and proclaim your glory. திருப்பாடல்கள் அதிகாரம் 71 வசனம் 8. நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நமக்கு செய்துள்ள அனைத்து அற்புதமான காரியங்களையும் நினைத்து அவருக்கு நன்றி செலுத்தி அவரை புகழ்ந்து பாடுவோம். இந்த புதிய வருடத்தில் புதிய முயற்சிகளை நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் துணையால் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்து நாம் தொடங்குவோம். அந்த புதிய காரியங்களில் நாம் வெற்றி பெறுவோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். நன்றியால் துதிபாடு நம் இயேசுவே, நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதிபாடு நம் இயேசுவே, நாவாலே என்றும் பாடு. வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதிபாடு நம் இயேசுவே, நாவாலே என்றும் பாடு. எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். கலங்கிடாதே திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விடும். கலங்கிடாதே திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விடும். நன்றியால் துதிபாடு நம் இயேசுவே, நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதிபாடு நம் இயேசுவே, நாவாலே என்றும் பாடு. வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதிபாடு நம் இயேசுவே, நாவாலே என்றும் பாடு.